மேச ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இந்த பஞ்சபக்ஷியில் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு இடமா இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு மட்டும். காரணம், இவங்களுடைய செயல்பாடுகள், அறிவுத்திறன்கள், இவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அனைத்துக்குமே இவர்கள்தான் காரணம். இப்போ சொல்லுவாங்க, என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, ஒரு ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக இந்த மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு பின்னாடி கண்டிப்பாக இவங்களுடைய சொந்தமான அறிவும் சொந்தமான செயல்களும் தான் காரணம். எப்பொழுதும் இந்த மேசராசி மேச லக்னக்காரர்கள் எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதை வைத்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள்.